Hi all, welcome to S K Innovations. Healthy snacks சீரீஸில் இன்றைக்கி டே ஃபோர்டீனில் இருக்கோம். இன்றைக்கி ஐயங்கார் பேக்கரி ஸ்டைலில் மசாலா சாண்ட்விச் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதோட கொஞ்சமாக கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து இது மூணுமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளி பார்த்திங்கன்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சேர்ந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதோட நமக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இதில் பொதுவாக வந்து முட்டைக்கோஸ் சேர்க்காதீங்க. நான் இன்றைக்கி கேரட்டும் கேப்சிகமும் மட்டும் சேர்த்துருக்கேன். பீன்ஸு முட்டைக்கோஸ்லாம் சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பச்சை பட்டாணி வேணால் வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்ட பிறகு இதோட மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்ட பிறகு ஒரு பேனில் பட்டரோ இல்லாட்டி நெய்யோ சேர்த்து நம்ம பொதுவாக ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெட் ஸ்லைஸை ரெண்டாக வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்க்கு கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டு சைடும் லைட்டாக வந்து நான் டோஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ப்ரெட் ஸ்லைசஸ்க்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். அப்படி இல்லாட்டி இதுக்கு மேலேயே கூட ஒரு ப்ரெட் துண்டை வந்து வச்சு சாண்ட்விச் மாதிரி நம்ம கொடுக்கவும் செய்யலாம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லாட்டி டின்னராக கூட கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. காய்கறிகள் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.